எல்லோருக்கும் வணக்கம். பாலச்சந்தர் அப்படின்னாலே மிக அற்புதமான, நூதனமான, வேறு யாராலும் எடுக்க முடியாத சில கதை களத்தை எடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் என்று அவருக்கு பெரிய பேர். கேபி சார் படம், அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்காக படம் பார்க்கக்கூடிய ஒரு காலம் இருக்குது. ஆனால் கே பாலச்சந்தர், ஸ்ரீதர் போன்ற இயக்குநர்கள் வந்த பிறகு அந்த இயக்குநர்களுக்காகவே, அது யார் நடிகை யார் நடித்தாலும் சரி, ஒரு புதுமுகத்தை வச்சு எடுத்தாலும் சரி, அந்த இயக்குனருக்காகவே படம் பார்க்கக்கூடிய காலம் ஒன்று வந்தது என்று சொன்னால் அந்த மலர்ச்சியை ஏற்படுத்திய இயக்குநர்களிலே ஒருவர் கே பாலச்சந்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்த அரங்கேற்றம் அப்படிங்கிற ஒரு படம், அது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வந்தது. கே பாலச்சந்தர் அவருடைய இயக்கத்தில் வந்த இந்த திரைப்படத்திலே எஸ் வி சுப்பையா, அவர் தான் ராமு சாஸ்திரியாக நடிப்பார். நிறைய குழந்தைகளுக்கு ஒரு தகப்பனா, ஒரு நேர்மையான ஒரு பிராமணராக நடிப்பார். அதில் சிவகுமார், பிரமிளா, கமலஹாசன், எம் என் ராஜம், அந்த அவங்க தான் சுப்பையானுடைய மனைவி. அது அதி அற்புதமான நடிப்பு. அப்புறம் ஜெயசுதா, இப்படி பலரும் நடித்திருப்பார்கள். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டியது என்ன என்று சொன்னால், பாலச்சந்தர் என்ன நினைக்கிறாரோ அதை படத்தில் கொண்டுட்டு வந்தது. அது கருப்பு வெள்ளை படம் இல்லையா, அதை அற்புதமாக கொண்டுட்டு வந்தவர் யாருன்னு சொன்னால் பி எஸ் லோகநாத் அப்படிங்கிற ஒரு ஒளிப்பதிவாளர். ரொம்ப அற்புதமான கேமராமேன் அவர். அதுக்கு இசையமைப்பு வந்து எப்படி வந்து கே பாலச்சந்தர் திரையுலகுக்கு அறிமுகமானாரோ, அப்புறம் அறிமுகமாகும்போது தன்னுடைய மேடை நாடகங்களுக்கெல்லாம் இசையமைத்த தன்னுடைய நண்பரான வரதராஜுலு குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய வி குமார், அதி அற்புதமான ஒரு மெல்லிசை மன்னர் அவர். அவரை வந்து அறிமுகப்படுத்துவார். அவருடைய முதல் படமும் இதுதான். இதுக்கு முன்னாடி நீர்க்குமிழின்னுட்டு ஒரு படத்தில் தான் அவர் முதல் படம். யாருக்கு? வி குமாருக்கு. அறுபத்தஞ்சில் வந்தது. இதில் குழந்தை நட்சத்திரமாக இருந்த கமலஹாசன் ஒரு வாலிபரா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞனாக இதில் வருவார். அவருக்கு வாலிப வயதில் அறிமுகமான ஒரு படம் என்னட்டு இந்த படத்தை சொல்லலாம். இதில் நிறைய பாடல்கள், எல்லா பாடல்களும் பதினோரு பாடல்கள் இந்த படத்தில் இருக்குது. எல்லா பாடல்களும் கண்ணதாசன் தான். அவ்வளோ அற்புதமாக எழுதியிருப்பார். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த அரங்கேற்றம் படத்தில் பதினோரு பாடல்கள் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பாடல்களுக்கு மேலே ஸ்வர்ணா அப்படிங்கிற ஒரு பாடகி தான் பாடியிருப்பாங்க. இந்த ஸ்வர்ணா யார் தெரியுமா? வி குமாரனுடைய மனைவி. அதுக்கப்புறம் அவங்க நிறைய வாய்ப்பு பெறல. ரொம்ப அற்புதமான குரல் அமைப்பு உள்ளவங்க அவங்க. ஹம்மிங் நிறைய அற்புதமாக செய்வாங்க. அவங்க தான் இதில் நிறைய பாடல் பாடியிருப்பாங்க. பி சுசீலாவுக்கும் எல் ஆர் ஈஸ்வரிக்கும் பெரிய ஏற்றம் நிறைந்த ஒரு பாடல்களும் உண்டு. அதில் ரொம்ப முக்கியமாக முத்திரை பாடல் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஆண்டவனின் தோட்டத்திலே அழகு சிரிக்குது அப்படிங்கிற ஒரு பாட்டும், மாப்பிள்ளை ரகசியம் சொல்லவான்னுட்டு ஒரு அற்புதமான பாட்டும் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் இந்த படம் அரங்கேற்றம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே மனதை பிசைய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடலை வந்து, அதாவது இதிலேயே வந்து சூப்பர் ஹிட் பாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலை கவியரசு கண்ணதாசன் தந்திருப்பார். பாலச்சந்தருடைய கதையை முழுக்க சொல்கிற மாதிரி அந்த அரங்கேற்றம் ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ஓடுற கதையும் சரிதான், கவியரசு கண்ணதாசனுடைய இந்த மூணு சின்ன சின்ன சரணங்களுடைய இந்த பாட்டும் சரிதான். இது ரெண்டும் ஒன்று தான். அவர் மாஞ்சி மாஞ்சி டயலாக் எல்லாம் எழுதி அந்த காட்சிப்படுத்திய அந்த பாட்டு இந்த ஒரே இடத்துல அந்த மொத்த படத்தினுடைய அந்த அடிப்படையை சொல்லிவிடும். அது கவிஞருக்கே உரிய கைவந்த கலை. அந்த பாட்டு தான் ரொம்ப அற்புதமான பாட்டு. மூத்தவள் நீ கொடுத்தாய் வாழ்விலே முன்னேற்றம், முன்னேறும் வழியிலின்று இளையவள் அரங்கேற்றம். அந்த குடும்பத்தில் நிறையா குழந்தைகள். அந்த மூத்தவள் என்ன பண்ணுவான்னா, ஒரு இடத்துல போவா, அவருக்கு வேலையெல்லாம் கிடைக்காது. பலராலே அவர் மடை மாற்றப்பட்டு அவர் பாலியல் தொழிலிலே ஈடுபட்டு நிறைய பணம் சம்பாதித்து தன்னுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய மற்றவர்களை வாழ வைப்பாள். அவ்வளோதான் அந்த கதை. இது இந்த குடும்பத்தாருக்கு தெரியாது. எங்கேயோ பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறா, சம்பாரித்து சம்பாரித்து அனுப்புறான்னுட்டு இவர்கள் வாழ்மை செழுமை அடையும், மற்ற குழந்தைகள் படிப்பார்கள், அவர்களுடைய அந்த எண்ணங்கள் எதிர்காலங்கள் குறித்து அவள் சிந்தித்து கொண்டே இருப்பாள். அதிலே ஒரு தங்கை தங்களுக்காக தியாகம் பண்ணுகின்ற அக்காவை நினைத்து பாடுகின்ற ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. ஒரு வானொலிக்காக பாடுற மாதிரி ஒரு பாட்டு. அந்த பாட்டு ஒலிபரப்பும் போது அந்த அக்காவும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நரகத்திலே இருந்தபடி கேட்பாள். அந்த குடும்பத்தார்களெல்லாம் உட்கார்ந்து கொண்டு தங்களுடைய இன்னொரு மகள் என்ன அற்புதமாக முன்னேறுகிறாள் என்று நினைத்து மகிழ்ச்சியோடும், இதெல்லாம் அவள் தந்த பிச்சைதானே என்கிற ஒரு நன்றி அறிதலோடும் அந்த குடும்பத்தார் ஒரே இடத்திலே உட்கார்ந்து கொண்டு அந்த பாடலை கேட்பது போல அந்த காட்சி அமைப்பு. அதி அற்புதமான பாட்டு. அப்ப தன்னுடைய தமக்கையை நினைத்து கொண்டு பாடுவாள். எந்த சுகமும் அறியாத அவள் அனுப்புகின்ற பணத்தில் தானே இந்த குடும்பமே வாழுகின்றது. மூத்தவள் மூத்தவள் நீ கொடுத்தாய் வாழ்விலே முன்னேற்றம். மூத்தவள் என்றாலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இளைய தேவியன்னுட்டு லட்சுமியையும் மூத்த தேவியன்னுட்டு மூதேவியும் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தோம்னா மூத்தவள் என்ன, அந்த குடும்பத்தில் இருக்கிற மூத்தவள் தன்னை அழித்து கொண்டு எல்லாவற்றையும் தருகின்றாளே. இந்த மூத்தவள் என்கிற வார்த்தையை ரொம்ப அற்புதமாக பயன்படுத்துவார். மூத்தவள் நீ கொடுத்தாய் வாழ்விலே முன்னேற்றம். ஒரு முரண் இது. முன்னேறும் வழியில் இன்று இளையவள் அரங்கேற்றம். மேகத்தால் மழை பொழியும். இந்த உதாரணம் வேற யாராவது சொல்ல முடியுமா? மேகத்தால் மழை பொழியும். மேகத்துக்கு லாபம் என்ன? மழை பொழிந்த உடனே அந்த கருத்த மேகங்களெல்லாம் வெளுத்து போய் தன்னிடத்திலே ஒரு சக்தியும் இல்லாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுகின்றன. இத்தனை மழை பொழிந்தேனே, எனக்கு இது குடு என்று அந்த மேகங்கள் கேட்பதுகளை அதற்கு ஒரு பலனும் இல்லை. மேகத்தால் மழை பொழியும், மேகத்துக்கு லாபம் என்ன? தியாகத்தால் எமை வளர்த்த தெய்வம் கண்ட லாபம் என்ன? அந்த மூத்தவளை தெய்வம் என்கிற ஒரு பதத்தினாலே கவியரசு அது அற்புதமாக கொடுக்கு. அதுக்கு பி சுசீலாவினுடைய அந்த அழுத்தமான வாய்ஸ், அந்த பெத்தட்டிக், அந்த அது மெலடின்னு சொல்ல முடியாது. அப்படியே கொஞ்ச நேரம் அழுதுடுவோம் அந்த படத்தையும் காட்சியையும் பார்த்தோம்னா. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இதில்.
அதில் அடுத்த உதாரணம் சொல்கிறாரு பாருங்க. இந்த சந்தனம் இருக்குது இல்லையா, இந்த சந்தனம் என்ன பண்ணுமென்னா தேய தேய தான் சந்தனத்துக்கு மணம் அதிகம். அது ஒரு ஒரு முறை நாம் சந்தனத்தை தேய்க்கும் போது அதை தன்னை அழித்து கொண்டே இருக்கும், மெழுகுவத்தி மாதிரி. மெழுகுவத்தியும் சொல்லியிருக்கலாம், ஆனால் அது மனம் மிக்க எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நறுமணமிக்க ஒரு நல்ல வாழ்க்கையாக மாற்றிவிட்டு அவள் துர்மணத்திலே கிடக்கிறாளே, அவள் இருப்பது நரகம், எங்கள் வாழ்க்கை சொர்க்கம். அவள் ஏதோ சேற்றை பூசிக்கொண்டிருக்கிறாள், நாங்களெல்லாம் சந்தனத்தை பூசிக்கொண்டிருக்கிறோம். அந்த சந்தனம் தன்னை அரைத்து எங்களுக்கு தந்துவிட்டு அழிந்து போகிறது என்பது போல, தன்னையே தேய்த்து தரும் சந்தனம் உனது உள்ளம், மண்ணிலே ஒருவரில்லை மங்கை உனக்கு ஈடு சொல்ல, என்னவோ நீ கிடைத்தாய் எல்லோருக்கும் வாழ்வு தர, என்னமோ நீ எங்கள் குடும்பத்தில் பிறந்துட்ட எங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கையை தர வேண்டும் என்பதற்காக. அடுத்து சொல்கிறா பாருங்க, ஏதோ பெண்ணா பிறந்துட்ட, ஆணாக பிறந்திருந்தால் ராஜாங்கம் உனது கையில், பெண்ணாக பிறந்து விட்டாய், ஆனாலும் ஒன்றும் கேட்டு போகல, நாங்கெல்லாம் உங்கள் மடியில் ஒரு தாயாக நீ காப்பாற்றுகின்றாய். தன்மானம் காப்பவள் நீ, சன்மானம் யார் தருவார்? கல்யாண சுகமும் இல்லை, கடமைக்கு முடிவும் இல்லை. இன்னும் சின்ன குழந்தை அடுக்கடுக்காக அவர் பெற்று வச்சிருப்பார், கடைசி குழந்தை காப்பாற்றுற வரைக்கும் அவளுக்கு வருமானம் வேணும் இல்லையா? கல்யாண சுகமும் இல்லை, கடமைக்கு முடியும் இல்லை, எத்தனை இரவு கண்டாய் என்ன நீ உறவு கண்டாய். இந்த வரியை கவிஞர் எப்படி எழுதினாருங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை இரவு கண்டாய் என்ன நீ உறவு கண்டாய், கண்மூடும் வேளையிலும் எம்மைத்தான் கனவு கண்டாய். இந்த வரி சுசிலா பாடுகின்ற பொழுது, அந்த வி குமாரின் இசையிலே பாடுகின்ற பொழுது, நீங்கள் ஒரு நிமிடமாவது அழுதால்தான் நீங்கள் அந்த மனித உணர்வை ஏதோ ஒரு விதத்திலே பெற்றிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாட்டு இது. அந்த பாட்டை ஒரு முறை கேட்டு பாருங்கள்.